வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chinnathirai gallatta. இன்னைக்கான இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஜீ தமிழ் சீரியல்ஸ் எல்லாமே டைம் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அப்டேட் சொல்லியிருந்தேன் நவம்பர் த்ரீல இருந்து. ஏன்னா அந்த டைம்ல வந்து புது சீரியலான திருமாங்கல்யம் ரிலீஸ் ஆக போறதுனால நிறைய டைம் சேஞ்ச் குளறுபடிலாம் இருக்குதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். திரும்பி அந்த மாதிரி ஒரு குளறுபடி தான். ஏற்கனவே சொல்லியிருந்தபடி நைன் தேர்ட்டிக்கு ஆக்சுவலா லான்ச் ஆக வேண்டியதுதான் இந்த திருமாங்கல்யம். ஆனா இப்ப சில சேஞ்சஸ் போய்கிட்டு இருக்குதான், சில ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது எவ்வளவு அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, பட் கூடிய சீக்கிரத்துல உண்மை தெரிய வந்துடும். அதுபடி நவம்பர் த்ரீல இருந்து ஆறு மணிக்கு கெட்டி மேல மூவ் ஆக போகுதாம், ஆறரைக்கு வந்து வீரா மூவ் ஆக போகுதாம். வீராவும் கெட்டி மேலமும் இப்ப சூப்பரா போய்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் டைம் சேஞ்ச் பண்றாங்க. சிக்ஸ் பிஎம்க்கு கெட்டி மேலமும், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வீரா, அண்ட் செவன் பிஎம்க்கு எப்பயும் போல சின்னஞ்சிறு கிளி அதே டைம் ஸ்லாட்ல தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நைன் தேர்ட்டிக்கு பாரிஜாதம் எப்பயும் போல அப்பயே தான் இருக்குமா. இந்த திருமாங்கல்யம் சீரியல் மிச்சம் இருக்க டைம் ஸ்லாட்ல எதுலயோ ஒரு இதுல வரப்போறதா இப்போதைக்கு ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பட் எக்ஸாக்டா என்னன்னு சொல்லி தெரியல. சேனல் தரப்புல இன்னும் கொஞ்ச நாள்ல அப்டேட் வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் உடனே அப்டேட் பண்றேன். இப்போதைக்கு சிக்ஸுக்கு கெட்டிமேளம், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வீரா, இந்த டைம் சேஞ்ச் மட்டும் ஓரளவுக்கு ஏதோ ஆக போகுதுங்கிற மாதிரி சொல்றாங்க. பொறுத்து இந்த பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.